வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு மருத்துவத்துறையின் இயக்குனர், டைரக்டர் அப்படிங்கிற ஒரு கீழே தான் தமிழ்நாடு மருத்துவக் கல்லூரிகளும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய நிர்வாகமும் அவருக்கு கீழ் தான் வரும். ஆனால் அப்படி ஒரு டைரக்டர் இயக்குனரே அங்கே இல்லை. தமிழ்நாடு மருத்துவத்துறை இயக்குனர்ன்றதே ஒருத்தர் இல்லை. உமாநாத் அப்படிங்கிற முதல்வருடைய பிஏ, தனிச் செயலாளர், அந்த செயலாளர்கள் ஒருத்தர் வச்சுக்கலாம், பிஏல ஒருத்தர் உமாநாத் தான் இப்போ வந்து மருத்துவ துறையினுடைய இயக்குநராக இருந்து எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மருத்துவமனைகளையும் மருத்துவக் கல்லூரிகளையும் நிர்வகித்து கொண்டிருக்கிறார். இது போன்ற ஒரு அவலமான ஒரு அரசு எங்கேயாவது நடக்குமா என்பதுதான் என் கேள்வி. நான் கேள்விப்பட்டது தவறென்றால் திருத்திக் கொள்கிறேன். நான் பதிவை இடும் 2 செப்டம்பர் 2025 வரை தமிழ்நாடு அரசு சுகாதார இயக்குநரகம் டைரக்டர் இல்லை. எந்த டைரக்டர் இல்லைன்னா அப்பாயின்மெண்ட் இல்லை. யாரோ ரிட்டையர்ட் ஆகி போனதுக்கப்புறம் யாரையும் போடுறதில்லை. ஏன் போடலை? தனி ஒருவர் இருந்து அதை கவனித்து கொண்டால் நாம் சொல்வதுபடி அவர் கேட்பார் என்ற நோக்கம் காரணமாக இருக்குமா? நான் கேள்விதான் கேட்குறேன். மா சுப்பிரமணியன் ஒரு உயர்ந்த மாமனிதர். இவரெல்லாம் அமைச்சராக இருப்பதே நமக்கு அவமானம் என்று தான் தோன்றுகிறது. நீ ஒரு அமைச்சர், உங்களுக்கு கீழ் வர்ற ஒரு அமைச்சகத்தில் ஒரு பணியிடம் வந்து, அதுவும் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு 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 அதிகாரியுடைய பணியிடம் காலியாக இருக்கிறது. காலியாக இருக்கும் பணியிடத்தில் யாரையும் நியமிக்கவில்லை. முதல்வரின் செயலாளரே அதை கவனித்துக் கொள்கிறார் என்றால் நீங்கள் யாருக்கு ஆட்சி நடத்துகிறீர்கள்? மக்களுக்கா, அதிகாரிகளுக்கா? அதிகாரிகளின் கொட்டம் கட்டுக்கடங்காமல் ஆடுகிறது என்பது நாம் அனைவருக்கும் கண்கூடாக தெரிகிறது. முக்கியமாக காவல்துறையில் டிஜிபி நியமனம் என்ற ஒன்றை நியமிக்காமலேயே இப்படி ஒரு ஆணை இருக்கிறது, சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் இருக்குது, 3 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம பெயர் பட்டியல் அனுப்பணும்னு தெரிந்தும் காவல்துறையை சீரழித்த, அதுவும் முதல்வருக்கு கீழ் இயங்கக்கூடிய காவல்துறையை சீரழித்த ஒரு அரசாங்கம் இதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மா சுப்பிரமணியம் அவர் வந்ததுலேருந்து இந்த மக்கள் நல்வாழ்வு அமைச்சகம்னு அது ஏதோ பேரை மாற்றிருக்காங்க. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்க வருவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதெல்லாம் தைரியம் இருக்குது. என்ன மக்கள் மெடிக்கல் காலேஜுக்கெல்லாம் டைரக்டராக இருக்கிற ஒருத்தர் இல்லைன்றதுக்காக ஒருத்தர் திமுகவுக்கு ஓட்டு போடாமல் போயிடுவாங்களான்னு ரொம்ப அலட்சியம். நீதிமன்றத்தில் பொய் சொல்கிறது, தனிநபருக்கு கீழே அதிகாரங்களை கொண்டு வர்றது, மிக மிக ஆபத்தான கட்டத்தில் நாம் இருக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.